ஒண்ணு கூட.
வா டேய் டேய் வராங்க மச்சான் எல்லாம்.
ஏய் டான்ஸ்ல ஆடுறாங்கப்பா.
ஒரு போட்டோ முடியாது.
அப்படியே அவரு கூட
வண்டி.
நம்ம நிலுக்கலாம் வாங்க ஒரு போட்டா தம்பி.
அண்ணனை போய் பாத்துருந்தேன்.
வாங்க வாங்க போலாம். தலைவர் பாட்டியா தலைவர் பாட்டு வாசிக்கிறாங்க. உங்க நிறைய அந்த ஒரு கூட்டம் வருதுப்பா. பிடிக்க
ஓ கை வலி கை போன முடியும். லைவா?
நம்ம லைவ் ஃபாலோவர்ஸ் தான் நிறைய பார்ப்பாங்க. கூட்டம் பின்னாடி வரைக்கும் வருது. அதான் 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 கூட்டம் ஏன் இவ்வளவு கேப்பியா வந்துச்சு?
இங்கே எப்படின்னா சிதம்பரத்துல எப்படி இருக்கும் பாருங்க.
சிதம்பரம் முன்னாடி ஒரு பெரிய டீம் போயிடுச்சு தோழர்.
திருவண்ணாமலை மாவட்டம்.
சென்னை தோழர்களா?
ஆனா எலெக்ஷன் மூடே வருது போல.
சோமு சார் வணக்கம் ஐயா.
அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, எல்லாரும் எங்க போயிடாங்க? பின்னாடி இருக்கவங்க முன்னாடி வாங்க, பின்னாடி இருக்கவங்க முன்னாடி வாங்க. கூட்டணி கட்சியை சேர்ந்த தோழர்களும் துணை செல்ல வருகிறார்கள். அருமை பெரியவர்களை சிந்திச்சு பாருங்க. தளபதி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினவர். கொரோனா காலத்திலே 4000 ரூபாய் கொடுத்தவர் தளபதி. ரேஷன் கடையில எல்லா அட்டைக்கும் 4000 ரூபாய் கொடுத்தவர் தளபதி. பொங்கல் நேரத்தில் 1000 ரூபாய் கொடுத்தவர் தளபதி. பெண்களுக்காக 1000 ரூபாய் கொடுத்தவர் தளபதி. பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்தவர் தளபதி. பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்தவர் தளபதி. பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்தவர் தளபதி. புதுமை பெண் திட்டம், அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 கொடுத்தவர் தளபதி. தளபதியின் ஆதரவற்ற வேட்பாளர், கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றியே நமது தளபதியின் ஆதரவற்ற வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, நமது படித்தவர், பண்பாளர், பேராசிரியர் அண்ணன் துரை ரவிக்குமார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திலே வாக்கு சேகரித்த வண்ணம் திறந்த ஊர்தியிலே தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்தே உயர்கல்வித்துறை அமைச்சர் பேராசிரியர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அவர்கள் தலைமையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உயர்ந்து நிற்கின்ற நீதிமன்ற வளாகத்தை அமைத்து தந்த, விழுப்புரம் நகரத்திற்கு புதிய பேருந்து நிலையத்தை அமைத்து தந்த, விழுப்புரம் நகரத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்தை அமைத்து தந்த, மருத்துவக் கல்லூரி அமைத்து தந்த நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் தலைமையிலே நம்முடைய வெற்றி கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை ரவிக்குமார் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வேட்புமனு தாக்கல் செய்ய வந்து கொண்டிருக்கின்றார்கள். விழுப்புரம் நகரத்திலே ஐமாஸ் விளக்குகளை அமைத்து தந்த அண்ணன் பொன்முடியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளராக, உங்களிடத்திலே பொறியியல் கல்லூரி அமைத்து தந்த அண்ணன் பொன்முடியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளராக, அரசு மருத்துவக் கல்லூரியை தந்த அண்ணன் பொன்முடியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளராக நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்ய வந்து கொண்டிருக்கின்றார்கள். பானை சின்னத்திற்கு உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள். இந்தியாவினுடைய ஒற்றை ஆட்சி முறையை ஒழிக்கிற மதசார்பற்ற ஜனநாயக ஆட்சியை அமைக்கிற உங்களுடைய மேலான வாக்குகளை பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். இந்திய கூட்டணியுடைய வேட்பாளர் KS Ravikumar அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
விழுப்புரம் நகரத்திற்கு வணிக வளாகத்தை அமைத்து தந்த, விழுப்புரம் நகரத்திற்கு புதிய பேருந்து நிலையத்தை அமைத்து தந்த அண்ணன் பொன்முடியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் துரை ரவிக்குமார் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் இல்லங்களை நாடி உங்களை நேரிலே சந்தித்து பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள், பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். கலைஞரினுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக, திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தளபதியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளராக, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அன்னை சோனியா ராகுலின் ஆதரவு பெற்ற வேட்பாளராக உங்களிடத்திலே ரவிக்குமார் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்த வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை காத்திட அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கிய தலைவர் கலைஞருடைய புகழை மேம்படுத்த இந்தியாவிலே மதசார்பற்ற ஆட்சி அமைக்கிற பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள், பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்கின்ற பணிவான வேண்டுகோளை விடுத்த வண்ணம் உங்களிடத்திலே பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே அழைத்து வெற்றி பெற செய்யுங்கள் என்கின்ற வேண்டுகோளை விடுத்து திறந்த ஊர்தியில் வருகிறார் உங்கள் வேட்பாளர், நமது வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற.